சுட சுட சோறு, நல்ல சூடாக உருக்குன நெய், அதோடு இந்த பருப்பு பொடி, எந்த குழம்பும் உங்களுக்கு தேவைப்படாது. அவ்வளோ பிரமாதமாக இருக்கும் இதோட காம்பினேஷன். இந்த பருப்பு பொடியை தான் இன்றைக்கி வீடியோவில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இதுக்கு நான் வந்து ஒரு பேன் எடுத்து வச்சுருக்கேன். அதில் ஒரு கப் அளவுக்கு துவரம்பருப்பு, அதாவது ஒரு நூறு கிராம் அளவுக்கு எடுத்து நல்லா வறுத்துக்க போகிறேன். எந்த எண்ணெயும் நெய்யும் எதுவுமே சேர்க்க தேவையில்லை. இது வந்து பொன்னிறமாக மாறணும், அதாவது கரிஞ்சிடக்கூடாது நமக்கு. ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் ஹீட்டை வச்சுருந்தாலும் அடுத்தது கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு நீங்கள் வறுத்தீங்கன்னா நல்லா பொன்னிறமாக சிவந்து வந்துடும். அடுத்ததாக அதே அளவுக்கு, அதாவது நூறு கிராம் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். அதையும் அதே மாதிரி நல்லா செவக்க வறுத்துற வேண்டிதான். இப்படி வறுத்தீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் வரும். அடுத்ததாக ஒரு இருபத்தஞ்சி கிராம் அளவுக்கு பொரிகடலை, அதையும் லைட்டாக வறுத்து எடுத்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு உளுந்து எடுத்திருக்கேன். தொலி இல்லாத உளுந்து எடுத்துக்கோங்க. அதையும் இதே மாதிரி செவக்க வறுத்துக்க போகிறேன். நெக்ஸ்ட்டு அரை ஸ்பூன் அளவுக்கு சின்ன சீரகமும் கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகும் சேர்த்து அதையும் நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்துக்க போகிறேன். அடுத்ததாக இதில் அதோடவே சேர்த்த மாதிரி ஒரு கொத்து அளவுக்கு கருவேப்பிலையும் போட்டு லைட்டாக ஃப்ரை பண்ணிவிட்டு இறக்கிடலாம். கருவேப்பிலை வந்து ரொம்ப கருக விட வேண்டாம். அடுத்ததாக அந்த பேனில் ஒரு ரெண்டு சொட்டு அளவுக்கு நெய் விட்டுருக்கேன். நெய் இல்லைன்னா உங்களுக்கு ஆயில் எதுனாலுமே உங்கள் இஷ்டம், அதை சேர்த்துட்டு ஒரு பத்து பல் அளவுக்கு பூண்டு சேர்த்துருக்கேன். ஒரு ஆறு வத்தல் சேர்த்துருக்கேன். இதையும் நம்ம லைட்டாக வறுத்தெடுத்துக்கலாம். வறுத்தெடுத்தது எல்லாத்தையுமே வந்து ஒரு பிளேட்டில் தட்டி நான் ஆற வச்சுருக்க போகிறேன். இந்த இது எல்லாமே ரூம் டெம்பரேச்சருக்கு வர்ற அளவுக்கு நல்லா ஆற விட்டுருங்க. அடுத்ததாக நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு இதோட தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்க போகிறோம். உப்பு சேர்த்துட்டு அதை அப்படியே நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிருங்க. அப்போ தான் சாப்பாட்டோட சாப்பிடும்போது நல்லா மிக்ஸ் ஆகும். இப்போ பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. இதேமாதிரி ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு நல்லா சூடாக கொதிக்க கொதிக்க சாதம் போட்டு அதில் நெய் ஊற்றி பருப்பு பொடியும் போட்டு சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட் அவ்வளோ அருமையாக இருக்கும். நம்ம குழந்தைங்களுக்கு கூட கொடுக்கலாம். இது வந்து நல்லாவே ஒத்துக்கிடும் அவங்களுக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு செஞ்சு பார்த்துட்டு எங்களுக்கும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. And thank you.